நம்ம கையில் ஒரு லம்பாக ஒரு அமௌண்ட் இருக்குது, ஒரு பெரிய அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம அதில் அதை எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்போம். பொதுவாகவே இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிகமாக ரிட்டர்ன்ஸ் தர மாதிரியான மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட், இதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல ரிட்டர்ன்ஸ் தரும். ஆனால் நிறைய பேர் அதை ட்ரஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது. ஒரு சில பேருக்கு எனக்கு ரிட்டர்ன்ஸ் கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல, நான் ரிஸ்கே எடுக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப சேஃபர் சைடான ஒரு ஆப்ஷன் தான் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யோசிக்கிறவங்களுக்கு இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட் தான். அந்த அமௌண்ட்டை அவங்க ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு மாதம் மாதம் வந்து உங்களுக்கு ஒரு வட்டி கிடைக்கும். அந்த வட்டியை அவங்களுக்கு அவங்க சூஸ் பண்ணுற ஆப்ஷனை பொறுத்து மாதம் மாதம் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே அந்த இன்கம் மாதிரி அந்த வட்டி வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை எனக்கு மாதம் மாதம்லாம் வேணாம், நான் மெச்சூர் டைமில் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் சேர்த்து மெச்சூரிட்டி பீரியடில் பல்காக அவங்க கையில் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எனக்கு வந்து இந்த மாடர்னான இந்த ஸ்டாக் மார்க்கெட்டோ ஷேர் மார்க்கெட்டோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இதுலலாம் நான் ட்ரஸ்ட் பண்ண மாட்டேன், எனக்கு ட்ரெடிஷ்னலான மெத்தட் தான் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் தான் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அப்படி அவங்க ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. அதில் கனரா பேங்க்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டெபாசிட் ஸ்கீம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டெபாசிட் ஸ்கீம் அப்படிங்கிறது உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அவைலபிளாக இருக்குது, ஸ்டேட் பேங்க் மாதிரியான கவர்மெண்ட் பேங்க்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்னும் சில ப்ரைவேட் பேங்க்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களாம் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட உங்களுக்கு நல்ல ஒரு டெபாசிட் ஸ்கீமே தருவாங்க. ஆனால் ஒரு ஒரு ஸ்கீம்லையுமே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்க தான் செய்யும். ஸோ நிறைய இந்த மாதிரியான ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டுக்கு நம்மளோட நீட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எந்த ஸ்கீம் நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ஸ்கீமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அப்படி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இந்த ஸ்கீமோட பேர் என்ன அப்படின்னா Canara bank Kamadhenu deposit scheme. இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணலாம், எவ்வளோ டென்யூருக்கு டெபாசிட் பண்ண போகிறீங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், இதில் வேற என்னெல்லாம் உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜஸ் இருக்கும் அப்படிங்கிறதுலாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து இந்த கனரா பேங்க்ல கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். இதில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக எந்த ஒரு லிமிட்டுமே இல்லை, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். ஓகே, அமௌண்ட் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் டென்யூர், நான் எவ்வளோ காலத்துக்கு வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு மாதத்துலேருந்து அதிகபட்சமாக நூற்றி இருபது மாதம், அதாவது பத்து வருஷம். ஸோ இந்த கேப்பில் உங்களுக்கு எவ்வளோ கன்வீனியன்ஸோ அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அஞ்சு மாதத்துலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் காலகட்டத்துக்கு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு தான் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சாங்கன்னா கூட நீங்கள் இந்த ஸ்கீமை வந்து சூஸ் பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட். ஒரு ஸ்கீமை நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே அதில் நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்க போகுது அப்படிங்கிறதா நம்மளோட முதல் கேள்வியாக இருக்கும். அது தீர்மானிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் எவ்வளோ காலகட்டத்துக்கு அந்த டெபாசிட் ஸ்கீம் போடுறீங்க அப்படிங்கிறதும் அந்த டைம் ஃப்ரேம்க்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது அப்படின்னு தெரியும். ஸோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ டென்யூருக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும்.
கனரா பேங்க்ல இப்போ கொடுக்கக்கூடிய இந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இருக்கிற இந்த அஞ்சு மாசத்துலேருந்து பத்து வருஷம் இந்த டைம் ஃப்ரேம்குள்ளே பார்த்தோன்னா நீங்கள் ஒரு அஞ்சு மாதத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு six point two nine percentage வந்து இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. இதுவே நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு மேலே எந்த டென்யூராக இருந்தாலும் பரவாயில்ல, சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. இதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கும் பட்சத்தில், அதாவது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா எந்த டைம் ஃப்ரேமில் இருக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இருந்தாலும் சரி, ஜென்ரல் பப்ளிக்கு இருக்கிறத விட ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த ஸ்கீமில் வந்து வட்டி கிடைக்கும். அதுக்கப்புறமா இந்த ஸ்கீமில் உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் போடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டோம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா இந்தியன் சிட்டிசனாக இருக்கிற யார் வேணாலும் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண முடியும். அவங்க ஒரு சிங்கிள் அக்கௌண்ட்டாகவும் இதை ஓப்பன் பண்ணலாம், இல்லை ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவும் இதை ஓப்பன் பண்ணலாம். ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்களா இருக்கணும். இதுவே ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் இருக்கிற ஒரு நபருக்கு, அதாவது இந்த பாலிசியை ஹோல்ட் பண்ணுற அந்த ஹோல்டருக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். ஸோ இதுதான் கண்டிஷனாக வச்சுருக்காங்க. நம்ம ஜாயிண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அதில் மேக்ஸிமம் நாலு பேர் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. நாலு பேர் சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக இதை மெயின்டைன் பண்ணலாம். இதை நீங்கள் எங்கே போயிட்டு ஓப்பன் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கனரா பேங்க்கில் போயிட்டு இந்த மாதிரி காமதேனு ஸ்கீமில் டெபாசிட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்கணும்னு பார்த்தோன்னா உங்களோட பேன் கார்டு, ஆதார் கார்டு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் இதெல்லாம் தேவைப்படும். ஸோ இதெல்லாம் கொடுத்து ஈஸியாக இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, ஓகே. ஆனால் எனக்கு வந்து கண்டினியூ பண்ண முடியல, நான் ப்ரீமெச்சூர் வித்ட்ரால் பண்ணி எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ஆப்ஷனும் இதுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த டென் இயர் முடியறதுக்குள்ளே இந்த ஸ்கீம் வந்து க்ளோஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அப்படி பண்ணும் பட்சத்தில் ஒரு சில பெனால்ட்டி போடுவாங்க. அது என்னென்னா உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லேருந்து ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் அமௌண்ட்டை பிடிச்சிப்பாங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ் அமௌண்ட் பிடிச்சிட்டு மிச்ச அமௌண்ட்டை உங்களுக்கே செட்டில் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோஸ் பண்ணணும். இதில் வேறு என்னெல்லாம் இந்த ஸ்கீமில் ஆடட் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாமினேஷன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ யாராவது ஒருத்தரை நீங்கள் நாமினியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்கீமில் லோன் ஃபெசிலிட்டியும் இருக்குது. நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பண தேவை வரும்போது நீங்கள் இந்த ஸ்கீம்லேருந்து லோன் கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி நீங்கள் வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்க அமௌண்ட்லேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு லோனாக கொடுப்பாங்க. அந்த லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ போடுவாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா உங்களோட டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு, அதுலேருந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் அதிகமாக வச்சு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் நீங்கள் இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்கீமில் இன்னொரு பெனிஃபிட் இருக்குது. அது என்ன அப்படின்னா நீங்கள் வந்து பாதியிலே எனக்கு இந்த ஸ்கீம் வந்து கண்டினியூ பண்ணணும், ஆனால் கொஞ்சம் ஒரு அமௌண்ட் மட்டும் தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா லோன் எடுக்காமல் இன்னொரு மெத்தட்லையும் நீங்கள் இந்த ஸ்கீமை வித்ட்ரா பண்ண முடியும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். அதுலேருந்து ஒரு அஞ்சு லட்சம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அஞ்சு லட்சத்தை நீங்கள் எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற அஞ்சு லட்சம் மட்டும் அதே மாதிரி உங்களுக்கு டெபாசிட் அக்கௌண்ட்டில் இருக்கும். அந்த அஞ்சு லட்சத்துக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும் அதுக்கப்புறத்துலேருந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அமௌண்ட்டும் ரீபே பண்ணணும்னு தேவையில்லை, அந்த அஞ்சு லட்சம் அப்படியே உங்களுக்கு எடுத்துக்கலாம். இது லோன் மாதிரி வராது, இது அப்படியே நீங்கள் வந்து டெபாசிட் ஸ்கீமை உடச்சி கட் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்ன ஒரு சின்னதுன்னா, நீங்கள் பத்து லட்சத்துக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் கிடச்சிட்டு இருந்திருக்கும். அப்புறம் நீங்கள் அதை வந்து பாதி எடுத்துட்டதுனால அஞ்சு லட்சத்துக்கு தான் இனிமேல் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த சேஞ்சஸ் தான் இதில் இருக்கும். இந்த ஆப்ஷனும் இந்த ஸ்கீமில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அப்புறம் உங்களோட மெச்சூரிட்டி பீரியட்க்கு அப்புறம் நீங்கள் அதை ரினியூ பண்ணல அப்படின்னா அது ஆட்டோ ரினியூவல் ஆயிரும். ஸோ அந்த டெபாசிட் அமௌண்ட் உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட சேர்ந்து உங்களோட அக்கௌண்ட்டில் அப்படியே இருக்கும். ஸோ இதுதான் இந்த ஸ்கீமோட ஸ்பெஷாலிட்டிஸ். நீங்கள் ஒரு நல்ல எஃப்டி ஸ்கீம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே ஒரு தடவை செக் பண்ணுங்கள். எல்லா பேங்க்ஸ்லையும் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது, இந்த டென்யூருக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ டென்யூருக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் தராங்க அப்படின்னு செக் பண்ணுங்கள். அப்புறமா ப்ரீ மெச்சூர் க்ளோஸ்க்கு என்னென்ன பேங்க்கில் என்னென்ன பர்சன்டேஜ் வந்து பெனால்ட்டி போடுறாங்கன்னு பாருங்கள். ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு திடீர்னு ஒரு பண தேவை வரும்போது இந்த டெபாசிட்டை நான் க்ளோஸ் பண்ணேன்னா எனக்கு எவ்வளோ லாஸ் ஆகும் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரியான முக்கியமான க்ரைட்டீரியா எல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த பேங்க்கில் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த பேங்க்கில் நீங்கள் எஃப்டி போடுங்க. கனரா பேங்க்கில் நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த காமதேனு டெபாசிட் ஸ்கீமை கன்சிடர் பண்ணுங்கள்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.